அவர் வந்திருக்கிறது இந்த கட்டமைப்பு வந்து சீனாவுக்கு ஆதரவானது, இந்தியாவுக்கும் ஆதரவானதுன்னு ரெண்டு தரப்பும் பேசுறாங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ நீங்க சொல்ற பதில் அதை நோக்கி தான்
முதல் பாயிண்ட் இலங்கையினுடைய உரிமைகள், இலங்கையினுடைய பொருளாதாரம், இலங்கையில் இருக்கக்கூடிய சுரண்டலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் மெயினாக உங்களுக்கு வரும்.
ம் ம்
சீனா ஆதரவா அல்லது இந்திய ஆதரவாங்கிறதெல்லாம் ரெண்டாவது.
ம்
எந்த ஒரு நாட்டினுடைய ஒரு கைப்பாவையாவோ அல்லது ஒரு கூலியாகவோ இவர்கள் இருக்க மாட்டார் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்
ஒரு இண்டிபெண்டா திங்க் பண்ணுவாங்க.
ம்
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு சிங்களர்களில் கூலிகளையும் ரவுடிகளையும் பயன்படுத்தி அரசியல் நடத்தியது கடந்த காலம்.
ம்
ராஜபக்ஷ அரசியலை தான். அதே போல வந்து அந்த ரவுடிகள்ல சிங்கள காடையர்கள்ங்கிறான்ல, இந்த காடையர்கள்ங்கிற வார்த்தை இருக்குல்ல,
இது நடந்தது. ம் ம்.